engine பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பாகமாக இருக்கும். அதில் மிகப்பெரிய பாகம் அப்படிங்கிறது தான் சிலிண்டர் பிளாக் அப்படிங்கிறது. இந்த சிலிண்டர் பிளாக்கில் தான் என்ஜினோட முக்காவாசி பாகம் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதில் பிஸ்டன் வந்து அப்வேர்டு போகிற டவுன்வேர்டு போகிற போர் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஹெட்டு, இதுதான் வந்து சிலிண்டர் பிளாக்கோட மேலே மாற்றக்கூடிய பாகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராங்க் கேஸு, இதுதான் சிலிண்டர் பிளாக்கோட கீழே மாட்டக்கூடிய பாகம். இதில் தானே வந்து பார்த்தீங்கன்னா கிராங்க் சாஃப்ட் வந்து உட்காந்துருக்கும். அதுக்கடுத்து சைலன்சரு. சைலன்சர் உங்களுக்கு தெரியும், என்ஜின்லேருந்து வர்ற அந்த புகையை வெளியேற்றுறது ப்ளஸ் சவுண்டை கம்மியாக கொடுக்குறது வெளியே. அதுக்கடுத்து பிஸ்டன். இந்த பிஸ்டன் தான் என்ஜினுக்கே இதயம் மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேம் சாஃப்ட் அப்படிங்கிறது. அந்த கேம் சாஃப்ட் தான் எப்போ வந்து inlet valve exhaust valve open ஆகணும் க்ளோஸ் ஆகணும் அப்படின்றத செய்ய வைக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வால்வு. இது இன்லெட் வால்வு எக்ஸாஸ்ட் வால்வு அப்படிங்கிறது. அடுத்தது மேனிஃபோல்டு. மேனிஃபோல்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்ற பகுதி வெளியே வர்ற பகுதி, குழாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஃப்ளைவீலு. என்ஜினில் கிடைக்கக்கூடிய பவர் பார்த்திங்கன்னா கடைசியாக ஃப்ளைவீலுக்கு தான் வரும். ஃப்ளைவீலில் இருந்து தான் கிளச் அசம்பிளிக்கு போகும். அடுத்தது வைப்ரேஷன் டேம்பர்னு, இது ஃப்ளைவீலுக்குள்ளே மாட்டியிருக்க பகுதி. என்ஜினில் ஏற்படுற அந்த வைப்ரேஷன் வந்து குறைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறது தான் அந்த வைப்ரேஷன் டேம்பர் அப்படிங்கிறது. இதுதான் என்ஜினில் இருக்க மேஜர் பார்ட்ஸ் அப்படிங்கிறது. உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.